இல்லை அரியாசனத்தில் என்ன அரசரோடு சிரியாசனத்தை வைத்த தாய் என்ன பெருமைக்குரியவளாம். கலைவர்கள் அருளால் கவிபாடும் வல்லமை பொருந்திய பெண்மகளே, என் நாண்யத்தின் நன்மகளே, நீ வாழ்க, நின் குலம் வாழ்க, குமரக்கடவுள் திருவருளால் நீ சிறப்புடன் வாழ்க மகளே. அம்மா, உமாபச விவரங்கள் கேட்டு தந்து கொண்டாம் நினைக்கின்றேன், கேட்கலாமா?
இனிமேல் என்ன கேட்காத, ஏற்கனவே கேட்டீங்களே. என்னம்மா என்னைய வந்து அப்பாவை நினைச்சு கும்பிட்டியா இல்ல அம்மாவை நினைச்சு கும்பிட்டியா? ஏன்னா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா கும்பிடுறது இருக்கு. இதுல நீ வணங்கும் விதம் எவ்விதம் அப்படின்னு கேட்டீங்க. இப்ப தெய்வத்தை வந்து வணங்குறோம் அப்படின்னா விநாயகரை எத்தனை முறை சுற்றணும், சிவனை எத்தனை எத்தனை முறை சுத்தணும், பெருமாளை எத்தனை முறை சுத்தணும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அதே மாதிரி இறைவனை பொதுவாக கும்பிடும் போது அவரை எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு உண்டு. அதே மாதிரி சாதாரணமா நம்முடைய தாயை கும்பிடுறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வயிற்றுக்கு நேராக வச்சுதான் கும்பிடணும். ஏன்னா பெற்ற தாய் முந்தி கமலத்திலிருந்து நம்மளை பெற்ற தாய். ஏன்னா பட்டினத்தார் சொன்னார் இல்லையா, முன்ன இட்டத்தை முற்புறத்திலே பின்ன இட்டத்தை எட்டுன்னு இலங்கையிலே, அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே யானை இட்டத்தை மூழ்க மூழ்க வேணார். ஏன் முன்னை இட்டார் முப்புறத்தை எரிக்க சிவபெருமான், அது ஒரு தீ. பின்ன இலங்கையை எரிக்கிறதுக்காக ஆஞ்சநேயர் அவருடைய வாள்ல பத்த வச்ச தீயை வச்சு இலங்கையவே எரிச்சார், அது ஒரு தீ. அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே அப்படின்னா என்னைக்கு அந்த குழந்தைய கருவுல சுமந்து ஒரு குழந்தை நம்ம கருவுல இருக்கு அப்படின்னு அந்த தாய்க்கு தெரியுதோ அன்றையிலிருந்து அவ உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன துன்பம் அப்படின்னா அந்த வயிறு எரியுமா? தான் சொல்லுவாங்க, பெத்த வயிறு பத்தி எரியுதுன்னு. அதனாலதான் அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே. அப்படிப்பட்ட என் தாயை இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு இந்த விறகுகளை வச்சு நான் எரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பச்சை வாழை மட்டையை வச்சு யானை மிட்டத்தை மூழ்க மூழ்கவே அப்படின்னு சொல்லி பட்டணத்தார் எரித்தாரு. அது ஒரு தீ. அப்படி தாய்க்காக, தன்னை சுமந்த தாய்க்காக அவர் பாடினார். அது மாதிரி தாயை கும்பிடணும் அப்படின்னா வயிற்றுக்கு நேரம் வச்சு கும்பிடணும். அடுத்து தந்தையை வணங்கணும் அப்படின்னா நம்மளை மாறு மேலையும் தோள் மேலையும் சுமந்து வளர்ப்பவர் யார் அப்படின்னா நம்முடைய அப்பா. அப்பா அப்பாவை கும்பிடணும்னா நெஞ்சுக்கு நேரம் வச்சு கும்பிடணும். நமக்கு சொல்லிக்க கொடுக்கக்கூடிய குருநாதர் சொல்லுவாங்க இல்லையா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதெய்வ மகேஸ்வரர் குரு சாஸ்தா பரபிரமா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு நம்ம குருவை கும்பிடணும் அப்படின்னு சொன்னா அது அந்த குருன்னா அந்த பிரகஸ்பதி குரு இல்ல, நான் சொல்றது நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு. அந்த குருவை கும்பிடணும் அப்படின்னா நம்முடைய நாவுக்கு நேரம் வச்சு கும்பிடணும். நமக்கு சமமான அறிவாளிகள் இல்ல மன்னர்கள், நம்ம வயதுக்குரியவங்க இல்ல வயதுக்கு குறைவா இருந்தாலும் அவங்க மதிக்கத்தக்கவங்களா இருந்தா அவங்கள எப்படி கும்பிடணும் அப்படின்னா நம்முடைய சிரசுக்கு நேரம் வச்சு கும்பிடணும். எல்லாம் வல்ல இறைவனை தான் நம்ம தலைக்கு மேல வச்சு கும்பிடணும். நான் உங்களை கும்பிட்டது என்னுடைய நெஞ்சுக்கு நேரா வச்சு கும்பிட்டேன். அதாவது உங்களை பெத்த தந்தை மாதிரி நினைச்சுதான் நெஞ்சுக்கு நேரா வச்சு கும்பிட்டேன். ஏன்னா நீங்க கேட்டீங்க இல்லையா, நீ எப்படிமா கும்பிட்ட அப்படின்னு கேட்டதுக்கு
ஒரு பாராட்டு கொடுங்க.
கவனம்.
விளக்கம்.
இந்த ஒரு விஷயத்திலேயே நீ எல்லாமே தெரியும்.
அப்படியா?
இதுதாம்மா அவங்ககிட்ட உள்ளது ப்ளஸ் பாயிண்ட்.
இல்ல எனக்கு வந்து எனக்கு எப்ப வந்தாலும் இது எனக்கு எப்ப மாதிரியே அப்படியே வர்ற மாதிரி தெரியல.
ப்ளஸ் பாயிண்டே ஒன்று அதுதான்.
அப்படியா?
சரி,
ஏன்னா மரத்திற்கு ஒரு அறிவு, பூச்சி புழுக்களுக்கு இரண்டு அறிவு, நீரில் வாழக்கூடிய ஜீவன்களுக்கு மூன்று அறிவு, பறவைக்கு நான்கு அறிவு, மிருகத்துக்கு ஐந்து அறிவு, இறைவன் மனிதனுக்கு மட்டும்தான் ஆறு அறிவை கொடுத்தார். எல்லா ஜீவன்களும் கிடையாது, மனிதனுக்கு மட்டும் ஆறு அறிவு சொல்லுவாங்க இல்லையா? மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர்கள் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் மிருகம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப காலையில எந்திரிச்சோடனே யாரும் போய் சேவல்கிட்ட போய் சேவலை கூவுன்னு சொல்லி கொடுக்கறது இல்லை, அது வேலையை அதை ஒழுங்கா செய்யும். புறாவுக்கு ஒழுக்கம், புலிக்கு பாய்வதற்கு, கழுதைக்கு பொறுமை, குதிரைக்கு வேகம், ஆமைக்கு அமைதி, குரங்குக்கு பிடிவாதம், சிங்கத்திற்கு கர்ஜனை, மானுக்கு மானம், நெருக்கி தந்திரம்.
நானும் நீ வாழணும்.
வருக வென்பேன் வருக வென்பேன் வணங்கிடும் இந்த புகழும் காத்திட வேண்டும். பரம உயர்வு பெற இறைவன் வேண்டும் வருக வென்பேன் வருக வென்பேன் வணங்கிடும் இந்த பெருமை. வருக வருக உலகம் போற்ற முத்தமரை வருக, தத்துவத்தை முகத்தவரை வருக, தன்னலம் கருதாத சாலச் சிறந்தவரை வருக வருக வருகின்ற உங்களை என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நாட்டு மக்களின் சார்பாகவும் என்னுடைய அண்ணன் தோழியின் சார்பாகவும் வணங்குகின்றேன் சுவாமி. வாழ்த்தருள வேண்டுகின்றேன்.
ஆமா, நல்ல ஆசிரியர் பல மெய்தான் எறும்பை விதை விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணில் ததும்பி கருத்தரப்படுத்த கண்மணிகள் காவிய பொன்மணியே. அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இதமான வணக்கம், இனிமையான வணக்கம். இன்றைய வணக்கம் இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு தாயை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தந்தை எப்படி வணங்க வேண்டும், ஒரு குருவை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், வரக்கூடிய விருந்தினர்களை எப்படி வணங்க வேண்டும் என்பதற்கெல்லாம் வரைமுறைகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு கரும்பு எடுத்துக் கொண்டமானால் அந்த கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கிறான். முதல் கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு. இப்படி ஒரு கரும்பிற்கு மூன்று வித சுவை கொடுத்திருக்கும் பொழுது என்னை வணங்கி வரவேற்றுக்கின்றாய். தாயாக நினைத்து வணங்கினாயா, தந்தையாக நினைத்து வணங்கினாயா, குருவாக நினைத்து வணங்கினாயா, தெய்வமாக நினைத்து வணங்கினாயா என்று தெரிந்து கொள்ளும் வகைகளே மரபது மரத்திலே மரபதை தொழில் வைத்து மரத்தால் வரத்தை குத்தி மரபது வரத்தை கண்டு மரபது வழியை சென்று வடவடை கேட்கும் போது மரம் அது கண்ட மாதர் மரமுடன் மரமெடுத்தார். இப்படிப்பட்ட வரவேற்பு நீ எனக்கு தராவிட்டாலும் நீ தந்த இந்த வரவேற்பு மிகவும் அற்புதமானது.